அன்பார்ந்த நண்பர்களே, இப்ப இங்க பாத நிவர்த்தனால நம்ம இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எந்த ஒரு உடற்பயிற்சியும் எனக்கு பண்றதுக்கு நேரமே இல்லைங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு சுலபமாக உங்களுடைய பாத்ரூம்ல போய் கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் நீங்க ஸ்பெண்ட் பண்ணா போதும். யாரும் உங்களை பார்க்க போறதில்ல. நீங்க உங்களுக்கு நீங்க உற்சாகப்படுத்திக்க கூடிய ஒரு அருமையான சுலபமான வழி, அதைத்தான் நான் சொல்ல போறோம். அதுக்கு பேர் என்ன? டேப்பிங், தட்டுதல். நம்மளுடைய உடல்ல ஒவ்வொரு பாகங்களுக்கு எந்தெந்த பாகத்துக்கு நம்ம வந்து அழுத்தம் கொடுத்து தட்டுறோமோ, அக்கு பிரஷர் கொடுக்குறோமோ அந்த இடத்துல தூண்டுதல் ஏற்படுது. அதை நம்ம வந்து சுலபமா நான் வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்றேன், நீங்க அதை உள்வாங்கிக்கங்க. நீங்க இதை ரெகுலரா நீங்க பண்ண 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 காலையில எழுந்தவுடன் நீங்க இது பண்ணக்கூடிய இந்த பயிற்சிகளை நீங்க பண்ணலாம். இது வந்து அவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லானது. பிளட் பிரஷர், சுகர், ஹார்ட் பிரச்சனை, எவ்வளவோ பிரச்சனைகளை சுலபமாக உங்களை இந்த தட்டுதல் மூலமாக அந்த பாகங்களுக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடியதா இருக்கும். ஓகேங்களா? பார்க்கலாமா? வாழ்க நலமுடன். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தலைப்பாகம் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்படி வந்து இங்க வந்து ஃபோர்ஸா இப்படி கொஞ்சம் தட்டுங்க. ஒரு 15 முறை 20 முறை இப்படி இங்க பாருங்க. நல்ல உணர்வுபூர்வமா கண்ணை திறந்து பண்றதை விட கண்ணை மூடி பண்றப்போ இன்னும் கவனம் அந்த இடத்துல குறையுது. 15 to 20 முறை நல்லா தட்டுங்க. நல்லா லேசா கொஞ்சம் வலி ஏற்படும், ஆனாலும் தப்பு இல்லை, ஒரு பிரச்சனை இல்லை. நல்லா அக்கு பிரஷர் அழுத்தங்கள் வந்து இந்த இடத்துல தலை ஏகத்துக்கும் உங்களுக்கு வந்து நரம்பு மண்டலத்தோட வந்து தூண்டுதல் ஏற்படுது. பண்ணிட்டீங்களா? ஓகே. இப்போ அது முடிஞ்ச உடனே நம்ம என்ன பண்றோம்னா கண் பயிற்சி. ஆக்சுவலா கண்ணுக்குன்னு ஒரு சில பயிற்சிகள் இருக்கு, இருந்தாலும் நம்ம தான் நேரம் இல்லைன்னு சொல்றோமே, அதனால பாத்ரூம்ல உட்கார்ந்துட்டு நம்ம பண்ணிக்கலாம் இந்த பயிற்சி. ஓகேங்களா? ஆனா இன்னும் சுலபமான வழி, நம்ம போன உடனே நம்ம வந்து இந்த நின்றுட்டு பண்றதை பண்ணிட்டு நம்மளுடைய ரெஸ்ட்ல உட்கார்ந்து பண்ணக்கூடியப்போ இந்த பயிற்சியும் மற்ற பயிற்சியும் பண்ணிக்கலாம். அதனால நான் அந்த சைக்கிளுக்கே வந்துக்கிறேன், சுலபமான சைக்கிளுக்கு வந்துக்கிறேன். இப்ப நின்றுட்டு நம்ம வந்து தட்டி பண்ணணுங்களா? 15-20 முறை நல்லா தட்டி பண்றீங்க உணர்வு பூர்வமா. அடுத்தது இந்த துடை பாகத்துல நல்ல ஒரு தட்டுதல், நல்லா தட்டுங்க. இங்க பாருங்க, நல்லா தட்டணும், இப்படி தட்டுங்க. ஒரு 15-20 முறை நல்லா தட்டுங்க. சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் கட்டாயமா இதை வந்து ஃபாலோ பண்ணணும். அதோட வந்து கண் தழுவும் பயிற்சி இதெல்லாமே நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். இதை ரெகுலரா வந்து இந்த இது வந்து நீங்க பண்ணணும். இந்த இடத்துல நீங்க நல்லா நல்ல ஒரு தட்டுதல், நல்லா தட்டுங்க. ரத்த ஓட்டம் எல்லாம் சீராகும். இந்த அக்குபிரஷர் பாயிண்ட்ஸ் இங்க இருக்கக்கூடியது ரொம்ப ஒரு அருமையான பயிற்சி. இதுல ஒரு 20 முறை நல்லா தட்டலாம். அடுத்தது இந்த சைடு வேஸ்ங்க, இந்த இடத்துல இப்படி நல்லா தட்டுங்க.
நல்லா தட்டுங்க. அடி வேகமாக எவ்வளவு தூரம் தட்டுறீங்களோ அந்த அளவுக்கு ரத்த ஓட்டம் எல்லாம் உங்களுக்கு தூண்டுதல் ஏற்படக்கூடியதாக இருக்கும். அதனால இந்த சுலபமான இந்த ஒரு பயிற்சியின் மூலமாக உள்ள இருக்கிற அத்தனை வாரத்தையும் நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ண முடியும். சோ ஒரு 20 முறையாவது நீங்க அட்லீஸ்ட் நீங்க நல்லா தட்டுதல் பண்ணுங்க. அடுத்தது இப்போ இந்த கை இருக்கு பாத்தீங்களா, இந்த கை தட்டுறது மற்றதெல்லாம் நம்ம ரெஸ்ட் ரூம்ல உட்கார்ந்துகிட்டு பண்ணலாம். ஆல்மோஸ்ட் இப்போ 80% பேர் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் தான் யூஸ் பண்றோம். அப்ப என்ன பண்றது, அதுக்கு என்ன வழி அப்படின்னா, அதுக்கு ரெண்டு ஸ்டூல் வாங்கி வச்சுட்டு நீங்க இந்த பொசிஷன்ல உட்கார்ந்து இந்த பொசிஷன்ல தான் உட்காரணும். அழுத்தம் அப்பதான் உங்களுக்கு அந்த மல பிரச்சனை இருக்கிறது எல்லாம் வந்து அழுத்தம் கொடுத்து வரக்கூடியது. Indian toilet is the best toilet. But இப்ப சூழ்நிலையில எல்லாம் வெஸ்டர்ன் இருக்கிறப்போ நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் நீங்க ஒரு ஸ்டூல் வாங்கி வச்சு அதுல நீங்க கால் வச்சு நீங்க அமர்ந்துக்கலாம். இப்ப நீங்க உட்காந்துட்டீங்க. உட்காந்துட்டு என்ன பயிற்சி பண்றீங்கன்னா இந்த சுழற்சி முறை நீங்க பண்ணுங்க. கண்ணுக்கு இங்க பாருங்க, இந்த நெத்தி பொட்டு இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல வச்சுட்டு
ஒரு 5 முறை,
ஆன்டி கிளாக் வைஸ் ஒரு 5 முறை. இந்த புருவம் வர்ம புள்ளிகள் இதெல்லாம் இந்த இடத்துக்கு ஒரு 5 முறை சுழற்சி அழுத்தம் கொடுங்க. ஆன்டி கிளாக் வைஸ் 5 முறை. அதே மாதிரி இங்கேயும் நீங்க அழுத்தம் கொடுங்க. Clockwise and anti clockwise 5 முறை 5 முறை. 1 2 அதிகமா இருந்தாலும் எந்த தப்பும் கிடையாது, பட் அழுத்தம் கொடுக்கணும். அதே மாதிரி இந்த இடத்துல வச்சு அழுத்தம் கொடுங்க. சுழற்சி ஆன்டி கிளாக் வைஸ். நான் கொஞ்சம் ஷார்ட்டா பண்றேன், சுலபமானது. ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து ஷார்ட்டா நம்ம பண்ணிட்டோம்னா நீங்க பண்ணும்போது ஒழுங்கா பண்ணிக்குவீங்கிற ஒரு நம்பிக்கை தான். இது வந்து கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக். அப்புறம் இந்த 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 இடத்துல வச்சுட்டு இங்க பாருங்க, நல்லா அழுத்தம் இப்படி கொடுங்க, ஒரு 5 முறை கொடுங்க. இந்த இடத்துல வந்து இங்கே வர்ம புள்ளிகள் இருக்கு, இந்த இடத்துல வந்து அழுத்தம் நல்லா கொடுங்க, அழுத்தம் கொடுக்குறீங்க. இப்போ கண்களுக்கு கொஞ்சம் பயிற்சி பண்ணணும். கண்கள் வந்து இப்படியே பார்த்துட்டு இருக்குது, நம்ம நிறைய ஸ்கிரீன் பார்க்கிறோம், இது எல்லாமே நம்ம கண்ணுக்கு கெடுதி. அப்ப இந்த கண்ணை வந்து நம்ம பயிற்சி அப்பப்போ பண்ணி பழகிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். இது வந்து இந்த கிராஸ், இந்த இன்டூ பிளஸ் என்னோட இதுல என்னோட பேருக்கு பின்னாடி போதும், அதைத்தான் நான் ஞாபகம் வச்சுக்குவேன். எனக்கு ஒரு ட்ரிகர் அது. அப்ப இந்த இன்டூ கண்ணை வந்து என்ன பண்ணுனா இப்படி இப்படி சுழற்சி பண்றது, இந்த பக்கம் இப்படி சுழற்சி பண்றது ஒரு 7-8 முறை. அதுக்கப்புறம் பிளஸ் இந்த பக்கம் தலையை வந்து ரொம்ப மேல போகாம கண்ணு மட்டும் பண்ணணும்.
இந்த மாதிரி பண்ணணும். அதுக்கப்புறம் தொலை தூரமா இருக்கக்கூடிய ஒரு அந்த செவுரு இருக்குன்னா அந்த செவுத்துல வந்து வச்சுட்டு நல்லா இறுக்கி நல்லா சுருக்கி விகாரமா எந்த அளவுக்கு நீங்க முகத்தை நல்லா ஒரு ஒரு எக்ஸ்பிரஷனோட சுருக்கி இருக்கு அந்த அளவுக்கு பொலிவு ஏற்படும். அங்க அதுக்கு ஒரு மசாஜ் கொடுத்த மாதிரி. அப்ப இங்க பாருங்க, நல்லா சுருக்கி விரிக்கணும். நல்லா எவ்வளவு தூரம் உள்ள முடியுமோ சுருக்கி சுருக்கி விரிக்கணும். ஒரே பாயிண்ட்ல பார்க்கணும். இந்த மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க இந்த ரப்பிங் ஆஃப் your நெயில்ஸுங்க, இது தேவேந்திர ஓரா எனக்கு வந்து ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி பெங்களூர்ல போனப்ப அவர் சொல்லி கொடுத்தார். இந்த இதுகள் வந்து இந்த இந்த விரல்களை நீங்க இந்த மாதிரி ரப் பண்ணி பழகணும். அந்த நகத்தை வந்து பண்றதுனால உங்களுக்கு மல பிரச்சனை இருந்தாலும் அது சரியாகும். உடல்ல இருக்கக்கூடிய அந்த உறுப்புகளோடதுல இன்டர்னல்ஸ் எல்லாம் ஆக்டிவேஷன் ஏற்படக்கூடியதா இருக்குன்னு சொன்னாங்க. அதை நம்ம இந்த இதுல உட்காந்துட்டே, நீங்க ரெஸ்ட் ரூம்ல உட்காந்துக்கிட்டே நீங்க என்ன பண்றீங்க, எதையும் பண்ணலாம் இல்லையா? கண்கள் இப்படியும் பண்ணலாம். நம்ம இதெல்லாம் ஷார்ட்கட் மெத்தட் இருக்குது. ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி பண்ணணும். இப்படி பண்ணலாம், சுருக்கி சுருக்கி விரிக்கலாம், அப்படியே இதுல இருந்து என்ன பண்ணலாம், இதை ரப் பண்ணிட்டே இருக்கலாம். பண்ணிட்டோமா? இப்போ கிளாப்பிங்க நல்லா பாத்துக்குங்க. நல்லா அடிக்கணும். ஒரு 20 தடவை, 10 அதிகமா போனாலும் ரொம்ப சந்தோஷம். ஆனா அதுலயும் ஷார்ட்கட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி அடிங்க, நல்லா கிளாப் தட்டுங்க. உள்ள இருக்கிற அத்தனை பாகங்களுக்கும் ஆக்டிவேஷன் ஏற்படுது. புரியுதுங்களா? அடுத்தது இந்த பாருங்க, இப்படி இந்த வச்சுட்டு ரைட் அண்ட் லெஃப்ட்டுக்கு மாறி மாறி அடிக்கணும். இந்த இடத்துல நல்லா டேப் பண்ணணும். ஓகேங்களா? நல்லா தட்டுறது கொஞ்சம் செவந்துரும், தப்பு இல்லை, ஒண்ணும் ஆகாது. ஆனா நல்ல ரத்த ஓட்டம் உங்களுக்கு சீரா ஏற்படக்கூடியதா இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் நல்லா டேப் பண்ணுங்க. ஒரு 20 முறை நல்லா டேப் பண்ணுங்க. இப்படி பஞ்ச் பண்ணுங்க, நல்லா அடிங்க. இந்த இடத்துல உள்ள இருக்கிற இன்டர்னல் ஆர்கன்ஸ் உங்களுக்கு நல்லா ஆக்டிவேஷன் ஏற்படும். இதே மாதிரி இந்த பக்கம். ஓகே, புரியுதுங்களா? நல்லா பண்ணுங்க. நான் ஷார்ட்டா பண்றேன், ஏன்னா உங்களுக்கு அது ஈஸியா புரியுங்கிற ஒரு இதனால நான் வந்து ஜஸ்ட் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறேன். அடுத்தது இங்க பாருங்க, இப்படி நல்லா வேகமா அடிக்கணும். ஓகே, அடுத்தது இந்த சைட்வேஸ் இதுல just sitting in your rest room you can do that, no excuses. Okay, நீங்க ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி போய் நீங்க இந்த இதுகள் எல்லாம் பண்ணிடலாம். இன்னும் பெஸ்ட் என்னன்னா ஆயில் புல்லிங் பண்ணலாம். எண்ணெய் கொப்பளி வைக்கிறது. பாத்ரூம் காலையில எந்திரிச்சோன்னு நீங்க போய் என்ன பண்றீங்க, எண்ணெய் கொப்பளிக்கிறது. வாயில வந்து நல்லெண்ணெய், நல்ல சுத்தமான நல்லெண்ணெய் வாயில ஒரு 2 டீஸ்பூன் ஊத்திட்டு நல்லா போய் நல்ல எண்ணெய் கொப்பளிக்கிறது பண்ணணும். கோகுல் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அதுக்குள்ள இதையும் பண்ணிட்டீங்கன்னா டைம் கன்சியூம் ஆயிரும், உங்களுக்கு வந்து சேவ் ஆகும். இந்த பாரு, இப்படி நல்லா பாத்துக்கணும். ஆயில் புல்லிங் is best. உங்களுக்கு ரத்த ஓட்டத்தை சீராக்கும், பேலன்ஸ் பண்ணும் ஆயில் புல்லிங்ல. உங்க தொண்டையில இருக்கக்கூடிய கிருமிகள் எல்லாம் அதுலயே வந்து ஸ்டாப் ஆயிரும். யாரு ஆயில் புல்லிங்லாம் பண்ணாங்களோ அவங்களுக்கு எல்லாம் வந்து கோவிட் இருக்கிறப்ப அந்த தொண்டையிலிருந்து வந்து உள்ள போறது ஸ்டாப் ஆச்சுங்கிறதுல ப்ரூவன்.
அடுத்து நல்லா ரப் பண்ணுங்க அப்படி. ஓகே, இதெல்லாம் ரெஸ்ட் ரூம்ல உட்காந்து தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஸோ சுலபமாக ஆயில் புல்லிங் வாட்டுக்கு வாட்டுக்கு நீங்க பண்ணலாம். இன்னும் டைம் கன்சியூமர் 10 நிமிஷத்துக்குள்ள எல்லா இதையும் நீங்க வந்து பண்ணக்கூடியதா இருக்கும். ஓகே, சூப்பர் பண்ணிட்டீங்களா? அதுக்கப்புறம் இந்த இடத்துல இப்ப நல்லா டேப் பண்ணணும். இதுல ஒரு 20 தடவை டேப் பண்ணுங்க. ஓகே, இதுல ஒரு 20 தடவை நல்லா அடிங்க, அழுத்தம் கொடுத்து அடிங்க, நல்லா வேகமா அடிங்க, டேப் பண்ணுங்க. அடுத்தது ரொம்ப முக்கியம், இந்த இடம் ஹார்ட்டுக்கு. யாருக்கெல்லாம் வந்து ரத்த ஓட்டத்தோட பிரச்சனை இருக்கோ இந்த இடத்துக்கு நல்லா வச்சு நல்லா சவுக்கிற அளவுக்கு அடிங்க வேகமா. யாராவது ஹார்ட் இஷ்யூஸ் வந்துச்சுன்னா இந்த இடத்துல அடிச்சு ரெண்டு கையில அடிச்சாவே உங்களுக்கு அந்த பிளாக் ரிலீஸ் ஆயிரும். புரியுதுங்களா? இந்த இடத்துல நல்லா அடிங்க. அதே மாதிரி இந்த இடத்துல நல்லா அடிங்க. ரெஸ்ட் ரூம்ல தான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருக்கிறேன், டைம் இல்லைன்னு சொல்லிடாதீங்க. ஓகே, இதுல ஒரு 20 தடவை. அப்புறம் இந்த இடத்துல இந்த ஆம் இருக்கு இல்லைங்களா, இந்த இதுல இந்த இடத்துல அடிங்க, நல்லா அடிங்க. இந்த பாயிண்ட் இதுல ஒரு 20 தடவை அடிங்க, நல்லா வேகமா அடிங்க. இதுல ஒரு 20 தடவை அடிங்க, நல்லா அடிங்க. உங்களுக்கு நீங்க அடிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லா கோபத்தையும் அதை காமிங்க. அடி வேகமா தான் விழுகணும், லேசா வந்து தொட்டும் தொடாம இருக்கக்கூடாது. ஓகே, எவ்வளவு தூரம் வேகமா ஃபோர்ஸ் அடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உள்ளே இருக்கிற பாகங்கள்லாம் ஆக்டிவேஷன் ஆகுது. லங்ஸுக்கு இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டானது. அடுத்தது இந்த இடத்துல வந்து இங்க வந்து நம்ம இங்க இந்த டேப் பண்ணலாம். இந்த இதுல வந்து இங்க டேப் பண்ணலாம். இந்த இடம், இந்த இடத்துல நல்லா அடிங்க. ஓகே, புரியுதுங்களா? Good, very good. நல்லா அடிங்க. இந்த ஒரு 20 தடவை. இதே மாதிரி இந்த இடத்துல அடிங்க, நல்லா அடிங்க, வேகமா அடிங்க. எவ்வளவு வேகம் அடிக்கிறீங்களோ நல்லது. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள நம்ம உடல்ல இருக்கிற எல்லா பாகத்தையும் நம்ம என்ன பண்றோம், ஆக்டிவேஷன் பண்ணிட்டோம். இத வந்து டெய்லி வந்து நீங்க எண்ணெய் கொப்பளியோட இல்லாம இதையும் நீங்க பண்ணினீங்கன்னா சுலபமாக நீங்க பாத்ரூம் கூடிய இந்த இது ஃபுல்லா பண்ணிடுவீங்க. இல்ல எங்களுக்கு இன்னும் வந்து எங்களுக்கு வந்து டைம் இல்லைன்னு சொல்றவங்களுக்கு இது வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமா இருக்கு. இதை பண்ணி பாருங்க, நிச்சயமா நல்ல மாற்றம் உங்க வாழ்க்கையில் ஏற்படும். பல விஷயங்கள் இருக்குது, ஆனா ஒரு சில விஷயத்தை நீங்க பயன்படுத்தும் பொழுது, செயல்படுத்தும் பொழுதுதான் அது மாற்றத்தை உருவாக்கணும். மாற்றம் வந்துருச்சுன்னா நிச்சயமா நீங்க அதை விட மாட்டீங்க. இதுதாங்க ரகசியம். வாழ்க வளமுடன்.
இன்றைய நாள் ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். மீண்டும் சந்திப்போம். Padha Nivarthana, Saravanampatti branch.